pattali makkal katchiyil தந்தை ராமதாஸ், மகன் anbumani ramadoss இடையே மோதல் நாளுக்கு நாள் வலுத்து வரும் நிலையில் அன்புமணி மீது அடுக்கடுக்கான புகார்களை கூறி வருகிறார் ராமதாஸ். இந்நிலையில் தன் வீட்டில் பக் வைத்து ஒட்டு கேட்பதாக கூறி அதிர வைத்த நிலையில் தற்போது தனது சமூக வலைதள கணக்கை மீட்டுத் தர வேண்டும் என டிஜிபிக்கு புகார் அனுப்பியுள்ளார் ராமதாஸ். நாளுக்கு நாள் பாமகவில் நடக்கும் உட்கட்சி விவகாரங்கள் வலுத்து கொண்டே போகிறது. தந்தை மகன் இடையே ஏற்பட்ட மோதல் தற்போது கட்சி இரண்டாக உடைப்பட்டது போல வந்து நிற்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞர் அணி தலைவராக இருந்த அன்புமணி ராமதாஸை தலைவராக்கினார் கட்சி நிறுவனர் ராமதாஸ். தொடர்ந்து கட்சியில் நிர்வாகிகள் நியமனம், தேர்தல் குறித்த முக்கிய முடிவுகள் ஆகியவற்றை அன்புமணியே எடுத்து வந்தார். இந்த நிலையில் கட்சியில் நடந்த சில விவகாரங்கள் ராமதாசுக்கு பிடிக்கவில்லை என கூறப்படுகிறது. இதையடுத்து அன்புமணி ராமதாஸை தலைவர் பதவியிலிருந்து நீக்குவதாக அறிவித்தார். தலைவர் பதவியில் இருந்து நீக்கப்பட்ட போதும் anbumani ramadoss விழாக்குழுவுக்கு தலைமை ஏற்று இருந்த வன்னியர் சங்க சித்திரை முழு நிலவு மாநாடு மிகச் சிறப்பாக நடந்தது. ஆனாலும் அதிலும் ராமதாஸ் அன்புமணி ராமதாஸை குறிவைத்து பேசியது பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. தந்தை மகன் இடையே மோதல் இருப்பது வெட்ட வெளிச்சமான நிலையில் பலரும் அன்புமணி பின்னால் திரண்டனர். ராமதாஸ் நடத்திய கூட்டத்தையே புறக்கணிக்கும் அளவுக்கு நிர்வாகிகளின் செயல்பாடு இருந்தது. இதையடுத்து கட்சியில் தனது செல்வாக்கு குறைகிறது என நினைத்த ராமதாஸ் அன்புமணி ஆதரவாளர்கள் ஒவ்வொருவராக கட்சியை விட்டு நீக்கியதோடு முன்னாள் நிர்வாகிகளை அந்த பதவிகளில் அமர்த்தினார். இதற்கு இடையே அன்புமணி தற்போது மாவட்ட அளவிலான பொதுக்குழு கூட்டங்களை நடத்தி வருகிறார். இப்படி தந்தை மகன் இடையேயான மோதல் நாளுக்கு நாள் வலுத்து வரும் நிலையில் தேர்தல் ஆணையத்தின் தலையீடு கோரி ராமதாஸ் அன்புமணி டெல்லி தரப்பை அணுகியிருக்கின்றனர். கட்சியின் பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நான்தான் தலைவர் என அன்புமணி தேர்தல் ஆணையத்தில் முறையீடு செய்திருக்கும் நிலையில் அன்புமணி தலைவர் இல்லை, அவரது பதவிக்காலம் நிறைவடைந்து விட்டது என ராமதாஸ் கடிதம் எழுதியிருக்கிறார். இதற்கிடையே கும்பகோணத்தில் பாமக ஆலோசனைக் கூட்டத்தை கூட்டிய ராமதாஸ் அன்புமணி பெயருக்கு பின்னால் என்னுடைய பெயரை பயன்படுத்தக்கூடாது என்றும் இனிஷியலை வேண்டுமானால் பயன்படுத்திக் கொள்ளலாம் என கூறியது தொண்டர்களை பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. இந்த நிலையில் தனது வீட்டில் ஒட்டு கேட்கும் கருவியை பொருத்தி சிலர் தனது பேச்சுக்களை ஒட்டு கேட்பதாக கூறி அதிர வைத்தார் ராமதாஸ். இது தொடர்பாக இன்று அவரது வீட்டில் தனியார் டிடெக்டிவ் ஏஜென்சி சோதனை நடத்த இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில் anbumani ramadoss ஆதரவாளர்களிடம் இருந்து தனது சமூக வலைதள கணக்குகளை மீட்டுத் தர வேண்டும் என ராமதாஸ் தமிழக டிஜிபிக்கு புகார் மனு அனுப்பியதாக கூறப்படுகிறது. தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் வலைதளம் மற்றும் முகநூல் கணக்குகளை அன்புமணியின் ஆதரவாளர்கள் பராமரித்து வந்த நிலையில் தற்போது அதன் பாஸ்வேர்டு மாற்றப்பட்டு இருப்பதாகவும் அதனை மீட்டெடுத்து தர வேண்டும் என கூறியிருக்கிறார்.